வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. வாழ்க்கை இப்போ மாறும், இல்லை கொஞ்ச நாள் கழித்து மாறும், கொஞ்சம் வருஷம் கழித்து மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை போய் வாழ்க்கையில் விரக்தியாகி எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி விரக்தியோட உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது ஒருத்தர்கிட்ட நீங்கள் போய் ஜாதகம் பார்க்குறீங்க. அவர் சொல்கிறார், உங்களுக்கு 30 வயசுக்கு அப்புறம் அல்லது 32 வயசுக்கு அப்புறம் வாழ்க்கையில் மாற்றம் வரும், உயர்வு வரும், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, வாழ்க்கையில் முன்னேறுவீங்க அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை அவர் கொடுக்குறார். அப்படி 30 வயசுக்கு அப்புறம் 32 வயசுக்கு அப்புறம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க 30 வயசுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும், 35 வயசுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும், 40 வயசுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, அதில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன, அதில் இருக்கக்கூடிய ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது அவங்க சொல்கிறதுக்கான ரியாலிட்டி என்னென்னா, அந்த 30 வயசு வரையிலும் 32 வயசு வரையிலும் அவங்க சொல்கிற டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு ஆகாத தசா புத்திகள் போயிட்டுருக்கும், அல்லது மிகப்பெரிய அளவில் உங்களை தூக்கி விடக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரம் நடக்காமல் இருக்கும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமம். ஸோ நீங்கள் 32 வயசுக்கு அப்புறம் ஜெயிப்பீங்க, 45 வயசுக்கு அப்புறம் ஜெயிப்பீங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறைமுகமான உண்மை என்னென்னா, உங்களுக்கு அப்போ தான் நல்ல தசா புத்தி ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறது தான் உண்மை. இப்போது 30 வயசுக்கு அப்புறம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய சார்ட்டில் லக்னம் மிதுன லக்னம், துளாராசி, விசாகம் 1ஆம் பாதம் முடியிற ஸ்டேஜ். லக்னத்துக்கு 2ல் கேது, 5ல் சந்திரன், பௌர்ணமி அமைப்பு, 8ல் ராகு, 9ல் சனி ஆட்சி, தனிச்சு இருக்கக்கூடிய சனி, 10ல் குரு ஆட்சி, 11ல் சூரியன், 12ல் புதன் சுக்கிரன். இதுதான் ஜாதக அமைப்புங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இவர் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கனால குரு தசையில் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 8 to 10 வருஷம் குரு தசை நடந்திருக்கும். சின்ன வயசு, படிக்கக்கூடிய வயசு, விவரம் தெரியாத வயசு. ஸோ குரு தசை யோகத்தை கொடுத்துருந்தாலுமே கூட யோகம்தான் கொடுத்துதான் தெரியாது. ஏன்னா ஒரு 12 வயசு 13 வயசுக்கு மேலே தான் ஒருத்தரோட மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது அதிகமாகும். நம்ம வாழ்க்கை நல்லபடியாக போகுதா அல்லது டைவர்ட் ஆகி போகுதாங்கிறதே தெரியும். ஸோ 8 to 10 வயசுக்குள்ளே முடியக்கூடிய குருதசை நல்லாவே இருந்திருந்தாலும் அவருக்கு அது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்கடுத்து வந்த சனி திசை 19 வருஷம், லக்னத்துக்கு 9ல் சனி, ராசிக்கு 5ல் சனி, தனிச்ச சனி, எந்த ஒரு லக்ன யோகாதிபதியோட பார்வை சேர்க்கை எந்த ஒரு காம்பினேஷனும் கிடையாது. லக்னத்தோட பாக்கிய ஸ்தானத்தில் சனி. ஸோ சனி திசை எப்படி வச்சு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ 9ல் இருக்கக்கூடிய சனி வாழ்க்கைக்கு தேவையான பாக்கியம்னு சொல்லக்கூடிய பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, ஒரு நல்ல வேலை, பொருளாதார உயர்வு, இது எல்லாத்துலேயுமே தடைகளை உருவாக்கியிருக்கும் அல்லது பெருசாக ஜெயிக்க முடியாத அமைப்புகளை அந்த ஜாதகருக்கு உருவாக்கி வச்சுருக்கும். ஸோ சனி திசை 19 வருஷத்தில் வாழ்க்கைனா என்ன, லைஃப்னா என்ன, பணம்னா என்ன, சொந்த பந்தம்னா என்ன, உறவுகள்னா என்ன, நண்பன்னா யார், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அடிபட்டு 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 நல்ல ஒரு மெச்சூரிட்டியை சனி கொடுத்துருப்பார். சனி 40 to 45% மட்டும் நன்மைகளை கொடுத்துட்டு மீதி 55% மேலே அந்த ஜாதகரை போட்டு படாத பாடு படுத்தி எடுத்துருவார். ஸோ சனி பகவான் இந்த இடத்துல அவர் சோலோவாக இருக்கார்.
3, 6, 10, 11 அல்லது 6, 12 அச்சில் இருக்கக்கூடிய சனி பேசிக்காக நன்மைகளை தரும். ஆனால் கேந்திர கோணங்களில் சனி தனிச்சு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதுவும் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை தரலைனாலும் நிறைய விஷயங்களை தடுப்பார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே ஃபெயிலியரை கொடுப்பார். அல்லது ஒரு முயற்சி ரெண்டு முயற்சி எடுத்ததுக்கப்புறம் விரக்தி ஆகி இது வேணாம், நமக்கு இது செட் ஆகாது போல், வராது போல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுத்துருவார். ஸோ அந்த 30 வயசு வரையிலும் நடந்த சனி திசை அப்படிங்கிறது ஒன்றும் சொல்கிற அளவுக்கு கிடையாதுங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய புதன் தசை, லக்னத்துக்கு 12ல் புதன் இருந்தாலும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். இன்னொன்று எதிர்முனையில் சந்திரன் பௌர்ணமி அமைப்பிலிருந்து 11ஆம் வீட்டை பார்க்குறார். சந்திரனோட ஒளி அமைப்பு அப்படிங்கிறது ரிஷப வீட்லேயும் கொஞ்சம் போய் படும் விழும். ஸோ பேசிக்காக லக்னாதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னம் 4ஆம் வீட்டுக்கு கம்பேர் பண்ணும்பொழுது 4ஆம் வீட்டுக்கு வலுப்பெற்று லக்னத்தோட 12ஆம் வீட்டில் இருக்கார். ராசிக்கு 8ல் இருந்தாலுமே கூட ராசிங்கிறது பௌர்ணமி அமைப்பில் போயிடுச்சு. ஸோ எப்படி பார்த்தாலும் புதன் ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்னாதிபதி தசை 12ஆம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகருக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அத்தனை விஷயத்தையுமே கொடுக்கும். ஏன்னா அந்த ஜாதகர் சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. ஒருத்தர் வாழ்க்கையில் சுகபோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அவருக்கு முதல்ல ஒரு நிரந்தரமான வருமானம் வேணும், அல்லது நிரந்தரமான தொழில் வேணும், மணி ஃப்ளோ வேணும். அதே போல் அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே புதன் கொடுப்பார். ஸோ லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் புதன் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட வலுப்பெற்று லக்னாதிபதியாக வந்து தசையை நடத்தினால மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொடுப்பார். இதை தாண்டி புதன் அப்படின்னாலே அறிவு, மதிநுட்பம், எதையுமே பிளான் பண்ணி செய்யக்கூடிய தன்மை, வாழ்க்கையில் கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டு அப்படிங்கிற அமைப்பு. புத்தியால் ஜெயிச்ச எல்லாருமே புதனோட சப்போர்ட்டில் முன்னேறினவங்க தான். ஸோ இந்த இடத்துல புதன் ஒரு சுபகிரகம். அந்த சுபகிரகம் லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து இன்னும் வலுப்பெற்றிருக்கு. நீங்கள் கேட்கலாம், 12ஆம் வீட்டில் தானே அவங்க தொடர்பு கொண்டிருக்காங்க, ஸோ விரயத்தை பண்ணுவாங்களா, கெடுதல்களை கொடுப்பாங்களான்னா கிடையாது. அவர் வந்து சம்பாதிப்பார், எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாரோ அதை அவர் கொஞ்சம் அனுபவிப்பார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 40 லட்சம் 50 லட்சம் சம்பாதிக்கிறாருன்னா அதில் ஒரு 10 லட்சத்தை அவர் அனுபவிப்பார். அதுதான் அந்த 12ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டு இருக்கிறதுக்கான ஒரு சூட்சமம். சப்போஸ் 12ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளலை அப்படின்னா அவர் அந்த செலவுகளை குறைச்சிக்குவார், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக பணம் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருவார், ஏதோ ஒரு வழியில் கொடுத்துருவார். யோக தசையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு நிரந்தரமான வேலையில் இருப்பீங்க, அல்லது தொழிலில் இருப்பீங்க, அல்லது ஃபாரினில் இருப்பீங்க, இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுவீங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு சம்திங் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் யோகம்.
யோகத்தை நான் ஒரே லைனில் சொல்கிறேங்க. யோகம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணம் அல்லது தேவைக்கு மீறிய பணம் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், தடைப்படவே படாது. அதுதான் யோகம். அடுத்து புதன் தசை முடிஞ்சு வரக்கூடிய கேது தசை, லக்னத்துக்கு 2ல் கேது, குரு 10ஆம் வீட்டிலேருந்து பார்க்குறார். அடுத்து சுக்கிர தசை, லக்னத்துக்கு 12ல் சுக்கிரன் ஆட்சி, லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்கார். ஸோ 30 வயசுக்கு அப்புறம் புதன் தசை 17 வருஷம், கேது தசை ஒரு 7 வருஷம், 23 வருஷம், ஆல்மோஸ்ட் 24 வருஷம், அதுக்கடுத்து 20 வருஷம், 44 வருஷம் போதாதாங்க. ஸோ ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு பகுதி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு ஃபேவரான டைம் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இதுதான் அந்த 30 வயசுக்கு அப்புறம் நீங்கள் நல்லா இருப்பீங்க, 35 வயசுக்கு அப்புறம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான சூட்சமம். ஒரு சில ஜாதகங்கள் முற்பகுதியில் சந்தோஷமாக இருப்பாங்க, பிற்பகுதியில் கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் முற்பகுதியில் கஷ்டப்பட்டுட்டு பிற்பகுதியில் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் 100ல் ஒரு 2-3 ஜாதகங்கள் மட்டும்தான் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பகுதியில் யாரோ ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஆழமாக நான் ஜோதிடத்தை சொல்லணுன்னா கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு பிளானட்டாவது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த பிளானட்டோட தசை வரலனாலும் சரி, அந்த புத்திகளில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தே தீரணும். இது ஒரு நிதர்சனமான ஜோதிட உண்மை. எல்லா பிளானட்டுமே கெட்டு போய் ஒரு ஜாதகம் இருக்கவே இருக்காதுங்க. அவங்களுக்கு பர்டிகுலரான தசாபுத்தி வராமல் இருக்குமே தவிர கெட்டு போய் எல்லாமே இருக்காதுங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Stay tuned. Thank you. Bye.